ம் அப்படியே உயிரோடு இருக்கிறதுக்கு எடுத்து வந்து வச்சுக்கிறேன்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். வந்து பாருங்க, வந்து பாருங்க, மீனை உயிரோட வந்து பாருங்க.
இது என்ன மீனுங்க?
jeelepi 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 ரெண்டரை கிலோ இரநூறுவா.
ஆ. இது எத்தனை வாட்டி திருப்பி விட்டீங்க?
மூணு வாட்டி.
ம் அப்படியே உயிரோடு இருக்கிறதுக்கு எடுத்து வந்து வச்சுக்கிறேன். காலையில் மொத்தமாக வாங்கி வந்து இங்கே குட்டையில் விட்டுட்டு அப்புறம் எடுத்துன்னு வரீங்களா?
போகிறதா நானும் போகிறேன். நானும் ஒத்த ஒத்தர போல ஒத்த எஸ்ட ஒன்றா கத்துறான். ஒருத்த கத்துற சீனே கிடையாது.
ஆமாம் இல்லை, வீட்டுக்கு போயிட்டு தான் வரணும். மீன் எத்தனை வந்தோம் இல்லையா போகிறதுக்கு?
அந்த குடி கொடுக்குற வேலையே கிடையாது.
எங்கே கொண்டு போட்டா? சரி சரி, அவன் பிரிட்ஜுக்குள்ளே நில வந்துடுறான்.
பாதி கொடுத்துட்டு பாதி எத்தனை தராருமா, நான் பார்த்துக்கிறேன்.
சொல்ல மாட்டேன் மாட்டேன்
ஊரில் அங்கே ஒரு பையன் நான் காலையில் போகும்போது பார்த்தேன்.
சொல்ல மாட்டேன். நான் இறங்கிட்டே போயிட்டு
என்ன வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். வந்து பாருங்க, வந்து பாருங்க, மீனை உயிரோட வந்து பாருங்க.
இது என்ன மீனுங்க?
jeelepi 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 ரெண்டரை கிலோ இரநூறுவா.
ஆ.
என்ன சார் மீன் வேணும்?
விரால் தாங்க வாங்க போகிறோம்.
விரால் தான். விரால் வந்து யாராவது இல்லைன்னா போகிறது ஜிலேபி தானே இருக்குது.
ம்
ஜிலேபினா உயிரோடு இருக்குது பாருங்க. ரெண்டரை கிலோ இரநூறுவா.
ம் வரோம்.
இருக்குது, நான் எடுத்து தரேன். கம்முப்பா, நீ வேற. அவன் அவன் அப்படியே அடிக்கிறதுக்கு போறான். உண்மையை சொல்கிறேன், உன்னொரு வாட்டி வந்தா கண்டிப்பாக கிடைக்கும்.
இது என்னம்மா மீன்?
வவால் மீன் ஐயா.
ஆ, இது என்ன விலைம்மா?
இது நூற்றி எழுபது ரூபா கிலோ, நூற்றி ஐம்பது ரூபா போடுறோம்.
ஆஹா, ஓகே ஓகே.
செம்பரமாத்தி ஏரி மீன், ஒன்றும் குறை இல்லை, வாங்கி போய் சாப்பிடுங்க.
ம் ம் சரி, வரோம்.
உயிரோட
ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய கடை இருக்கும்ல? விரால் மீன்லாம் இப்போ கிடைக்கிறதே கிடையாதா? ஞாயிற்றுக்கிழமையில தான் கிடைக்கும்ல? இதெல்லாம் என்ன விலைமா போடுறீங்க? ஆ ஆ விரால் மீன்லாம் வந்து காலையிலே முடிஞ்சிடுமா?
காலை காலை ஏழு மணியில் முடிஞ்சிடும்.
ஞாயிற்றுக்கிழமை? ஆ ஆ
ம், ஜிலேபினா எந்த டைமும் அப்படியே இருக்கும். வந்து உங்களுக்கு என்ன மீன் வேணும் சொல்லுங்கள், நான் வேணா எடுத்துகிட்டு வச்சு ஃபோன் பண்ணுறேன், வந்து வச்சு எடுத்துன்னு போங்க.
ஆ
ம்,
உங்கள் பேர் என்னங்க?
தண்டபாணி.
தண்டபாணி. நீங்கள் இங்கே எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க? எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் வந்து குறை கடை வச்சு ஒரு பாஞ்சு வருஷத்துக்கிட்ட வரோம்.
ஆ ஆ.
ம்,
இப்போ ஏரியிலேருந்து நேராக பிடிச்சி வந்து இங்கே விற்பீங்க.
ஆமாம்.
எவ்வளோ போடுறாரா? எவ்வளோவா?
ரெண்டரை கிலோ நூறுரூபா, இரநூறுபாமா.
இதோ இது இது அது.
இல்லைம்மா, எல்லாமே உயிராக தான் இருக்குது.
இதோ இதோம்மா, இது இது போடு. அது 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 ஆ ம்
இரநூறுவாய்க்கு போட்டுட்டா
நான் இரநூறுவாய்க்கு போட்டுறேன். உயிர் இருக்குது அதுக்கு?
பார்த்துங்க ஐயா.
ஆ இருக்கு.
ஆ
மூணு கிலோ வச்சு கொடுங்களேன்.
அக்கா அக்கா அவ்வளோலாம் போட முடியாதுக்கா. இதுவே ஐம்பது.
போடுங்களேன், மூணு கிலோன்னு வச்சு.
இன்னைக்கு வியாபாரம் சரியில்லைன்னு இல்லாட்டி நூறுரூவா தான் போடுவோம்.
பரவாயில்ல, போடுங்க போடுங்க, மூணு கிலோ வரும்.
அக்கா, இன்னைக்கு வியாபாரம் சரியில்லை தான் ஹண்ட்ரட் போடுறோம், இல்லாட்டி நூறுரூவா தான் கிலோ. ஞாயிற்றுக்கிழமெலாம் நூற்றம்பது ரூபா. கட் பண்ண போறீங்களா?
ஆமாம், கட் பண்ண போகிறோம்.
எடுத்து போறீங்க, கட் பண்ண போறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை இருக்கும், நாளைக்கு இருக்கும், புதன்கிழமை. என்ன?
இந்த காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வவ்வால் சரி இதெல்லாம் கிடைக்கும். அது விரால்.
விரால்.
சாப்பிடுங்க, சின்ன
எல்லாமே நான் சாப்பிட்டது இல்லைம்மா.
சாப்பிட்டுருக்கணும். கொஞ்சம் மெடிசன் வச்சு வரலாம்.
உனக்கு தெரியும், தெரியும் சொல்லு.
அம்மா கொஞ்சம் தள்ளிக்க புடம்பெல்லாம் போட்டு நல்லா இருக்குமா?
ம்
இதே ஓட்டு அவ்வளோ இல்லைம்மா.
இல்லை கண்ணு, நீ நீ எப்போ வாங்கினா ரெண்டு வாங்கி அது அதே வாங்கிட்டுமா அதே சொன்னாங்க.
எல்லா மீனும் கிடைக்கும், நண்டு கிடைக்கும், நத்தை கிடைக்கும், ஜிலேபி, விரால்.
ஆ ஆ ஆனால் ஆனால் எல்லாம் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்.
இல்லை இல்லை, சேம் ரேட்டு தான் வந்து.
ஆ ஆ ஆ இப்போ நிறைய ஸ்டாக் எடுத்துன்னு வருவீங்க சண்டேல.
ஆமாம், ஜிலேபிலாம் வந்து நூறுரூவா. ஆமாம், அதிகமாக. ஆனால் கூட்டம் அதிகமாக வருதுல்ல,
விரால்லாம் எவ்வளோ வரும்?
ஆ ஓகே.
அன்றைக்கி கண்டிப்பாக மீன் அதிகமாக தான் வரும். ஆமாம், விரால் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
விரால்லாம் எவ்வளோ வரும் ஒரு கிலோ?
ஆ அதுக்கு முன்னால் நானூறுரூவா விற்றுருந்தாங்கல்ல?
நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுவா தூரம். இப்போதைக்கு மீன் கிடைக்கல, தண்ணி ஏறி டேம் தூக்கி தண்ணி போச்சுல, அதனால் வந்து மீன் கிடைக்கல.
ஆ ஆ ஓகே, சரி, நன்றி.
வேறு எதுவும்.
உன் கால் மேலே தேய்க்கிறாரு.
கை காத்து
பார்த்து
இது எதுக்கு தேய்க்கிற?
உன்னை தான் கூப்பிடலான்னு பார்த்தேன். இப்படி ஜவுளிக்கு பாரு, எப்படி வருது பாரு, கருப்பு கருப்பாக இருக்குது பாரு.
ஆஹா. ஆ
வெள்ளையாக வருது, எப்படி வருதா?
இது காமிங்க, இது வெள்ளையாக வந்ததுக்கு எடுத்து காமிங்க.
இந்த
ஆ இது மாதிரி வெள்ளையாக வருமா? ம்.
மீன் மசாலா போட்டு, மீன் மசாலா, உப்பு, என்னது லெமனு போட்டு தடவி வச்சிருக்கிறோம், அவ்வளோதான்.
இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
ஒரு அரை மணி நேரம் ஊறணும்,
அரை மணி நேரம் ஊறணுன்னு என்ன பண்ணுவீங்க?
வறுக்கணும்.
இப்போ இது அரை மணி நேரம் ஊறிடுச்சா?
இல்லை, நான் குழம்பு செய்ய போகிறேன், meen kulambu.
ஓ, meen kulambu செய்ய போகிறீங்களா? வாங்கிட்டு meen வச்சு meen kulambu செய்ய போகிறீங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டீங்க.
வெந்துங்க சட்டி சூடாகலை இன்னும். திருப்பி எடுத்துக்கினாங்க.
என்ன போடுறீங்க?
கடுகு, சீர் இது சீரகம் போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு,
அது வந்து என்ன பண்ணணும்?
பொரியணும். கறிவேப்பிலை,
சின்ன வெங்காயம் வெட்டி
சின்ன வெங்காயம்,
பொடியாக நறுக்கிற சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம். ம்
ஏன் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணுமா?
டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டு.
ஆ
அது ஒரு கேள்வி. பத்து நிமிஷம்
வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும்
வறுக்கணும். புளி
ஆ இது எதுக்கு கரைக்க கரைக்கிறீங்க?
மீன் குழம்புக்கு.
அதான் அது எதுக்கு உப்பே ஊற்றிடணுமா கரைச்சி?
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புளியை ஊற வைக்கணும்.
ம் ம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புளி ஊற வச்சுட்டு
ஆ மறந்துட்டா?
மறக்கக்கூடாது. மறந்துட்டா சுடு தண்ணியில்
ஆ ஆ
ஊற வச்சுக்கணும்.
ஊற வச்சா சீக்கிரமாக ஊறிடும்.
ஓ இதை வடிகட்டி வச்சு வடிகட்டுறீங்க?
ம் புளி உடையணும்.
புளி புளியில் வந்து எந்த வித டஸ்ட்டு, அந்த அது திப்பி அதெல்லாம் போகிறதுக்காக அந்த புளியை வடிகட்டுறோம்.
வடிகட்டி மூணு எல்லாம் இப்போ
இது காட்டில் இருக்கிற புளியா இல்லை வீட்டில் விளையிற புளியா?
காட்டில் வளர்க்குற புளியை வீட்டில் வச்சுருந்தா கரிச்சிடும்.
அதால் நீங்கள் வந்து
வீட்டில் இருக்கிற புளி.
இன்னும்
புளியை ஒரு கரண்டியில் அடிக்க முடியாதா?
ம் ஒரு கரண்டில் அடிச்சிடலாமே. தொடப்ப மோர் மோரத்தில் அடிச்சு விட்டுடலாம்.
ஏன்னா அந்த புளியை வந்து முறை முறை முறத்தில் வந்து விரட்டின ஆளுங்கள்லாம் இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் என்னடான்னா ரெண்டு கரண்டி வேணுன்றீங்க. ஆ
வெங்காயம் வந்து இன்னும் பொன்னிறமாக வெங்க வதங்கணும்.
ஆ
சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும்.
ஆ
அதை வந்து நம்ம அடிக்க
மஞ்சத்தூள்.
உப்பு,
தேவையான அளவு மஞ்சள் மஞ்சள்
இது என்னது? உப்பா?
மஞ்சத்தூள் கால் அரை கா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
ஆ இது எத்தனை பேருக்கு மீன் குழம்பு வைக்கிறீங்க?
ஒரு நாலு பேர் சாப்பிடுவாங்க.
ஆ சரி சரி, நல்லது. ஒரு மஞ்சத்தூள் தான் போட்டிங்களாப்பா?
ம் ம் உப்பு.
அப்புறம் உப்பு போடுறீங்களா? இது என்னது? இது சோப் கலரில் இருக்கு. ஐயோ.
சிவப்பு கலரில் இருக்கிறது
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள். அது என்ன சொல்லுவாங்களே இதை?
மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்.
ம்
நீங்கள் தமிழ்லேயே சொல்லுங்கள். எத்தனை கரண்டி போடுறீங்க?
தமிழை தான் சொல்கிறேன்.
அள்ளி அள்ளி போடு.
மூணு போட்டேன்.
மூணு போடு, போதும். போதுமா? காரம் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
காரம் எப்படி பார்ப்பீங்க? உப்பே அப்படியே எடுத்து பார்த்துருவீங்களா?
ஆமாம், அப்படியே வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
காய்கறி கூட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது.
ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து தான் காய்கறியே நமக்கு கடையிலேருந்து கிடைக்குது. உங்களுக்கு மீன் மட்டும் எப்படி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது?
செம்பரம்பாக்கம் ஏரி இருக்குது இங்கே பக்கத்துலேயே, பூந்தமல்லியில் வீடு.
ஆ ஆ
செம்பரம்பாக்கத்து ஏரி பக்கத்துலேயே இருக்குது.
ஆ
அங்கே வந்து மீனை வந்து பிடிச்சி அப்படியே உயிரோட தொட்டியில் போட்டு விற்கிறாங்க.
ஆ ஆ
அந்த தொட்டியில் நம்ம கேட்ட வேணும்னா அது தொட்டியில் வந்து எடுத்து எந்த மீன் வேணுமோ நம்மளே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ
இப்போ தக்காளி போட்டாச்சு.
ஆ
வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே தக்காளி போட்டாச்சு.
ஆ
தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே
இது மாதிரி நல்லா வதங்கணும்.
ஆ
நல்லா பொன்னிறம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி போகணும்.
ம். அதுக்கப்புறம் என்ன
அப்புறமா குழம்பு ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து ஊற்றணும். அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது அப்புறம் இது கொதிச்ச உடனே ரெண்டு கொதிக்க வச்சா ரெண்டு மூணு கொதி கொஞ்சம் திக்காக வந்த உடனே மீன் போடணும்.
இப்போ திக்காக வந்தோடனே மீன் போட்டால் எப்படி வந்து மீன் வேகும்?
கொஞ்ச நேரம் ஒரு ப அது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும்.
ஆ நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிறதுக்கு முன்னாடி போடணும் இல்லை?
மீன் போட்டு பத்து நிமிஷம்.
அப்படி தானே? இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
மீன் வறுக்க போகிறேன்.
ஆ
பாத்திரம் வச்சுட்டு கடாய் வச்சுட்டு மீன் வறுக்க தேவையான எண்ணெய்.
இப்போ இதில் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுக்குவீங்களா?
ஆமாம், நான் meen kulambu சாப்பிட மாட்டேன்.
ஆ ரைட்டு.
இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு.
ஆ ஓகே.
கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் தடவி வச்ச மீன் எடுத்து ஒன்று ஒன்றா கை சுடாமல்
ம் சுடுற எண்ணெயில் மீனை போட்டால் அது மாதிரி தான் சவுண்டு வருமா?
ஆமாம், ஒரு மூணு மீன் போட முடியும், அவ்வளோதான்.
ஓ
அதுக்கு மேலே போட முடியாது.
ஆஹா.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் மீனை இப்படி திருப்பிடுங்க. இந்த ஃப்ரெஷ் மீன்ன்றதால எதுவுமே உடையாது.
இந்த மாதிரி தான் மாஸ்டரா மீன் குழம்புக்கு?
Master of the master, master of master,
ah, master of master meen kulambu and meen வறுவலா?
meen varuval, நான்வெஜ்ஜுக்கு மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர்.
ஓ ஓஹோ, இந்த மாதிரி.
அந்த
நம்ம வீட்டு மாஸ்டர் பாருங்க, மீன் என்ன மாதிரி திருப்பி விட்டாங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புல
மீன் போட போகிறாங்க.
மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர்
எல்லாம் மீன் போட்டுருந்தா
எல்லாம் மீன் போட்டுரு.
எல்லா மீனும் போட்டுட்டு போகிறாங்க.
நீங்கள் வச்சுக்கலாம்.
எதுக்கு meen kulambu நாலு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அதனால் எல்லா மீனும் குழம்பு போட்டுரு, எல்லா மீனும் போட்டுரு.
ஆஹா, அப்படியா?
மீன் வந்து பத்து நிமிஷம்,
ஓ, பத்து நிமிஷத்தில் இந்த மீன் வெந்துடுமா
பத்து நிமிஷம் தானேம்மா?
ம்
மாஸ்டர்?
ம்
ஆமாம். கொதிக்க பார்த்துட்டு இது பண்ணு.
இந்த மீன் வந்து ஓகேவா? அவ்வளோதானே, முடிஞ்சிருச்சா?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும்.
இன்னும் வேகணும். இன்னொரு வாட்டி திருப்பிட்டு இது பண்ணு.
இன்னும் திருப்பிட்டேன்
இது எத்தனை வாட்டி திருப்பி விட்டீங்க?
மூணு வாட்டி.
ஓஹோ,
இது லாஸ்ட்டு.
மீன் மீன் வந்து கனமாக இருக்கிறதால
கொஞ்ச நேரம் வேகணும்.
வேகணும்.
மீன் போட்ட பிறகு மீன் குழம்ப கலரவே கூடாது.
ஆ ஓகே. எதுக்கு?
கலர்னா மீன் இதில் உள்ளே இருக்க மீனெல்லாம் உடஞ்சிடும்.
உள்ளே இருக்கிற மீனெல்லாம் வந்து சத்தம் போடுமா,
ஆமாம், சத்தம் போடும், அழுவும்.
அழுகுமா?
ம்
அதுக்காக அந்த மீன் குழம்புல போட்ட உடனே அதை வந்து கலராமல் அப்படியே பதமாக வச்சு சாப்பிட்டுடுவீங்க.
ஆமாம், ம்
இல்லை இல்லைன்னா மீன் வந்து சத்தம் போடும், அழுவும்.
அழுவும். இந்த மீன் என்னவோ வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்குது இந்த சைடு. நான், அம்மா, அப்பா மூணு பேர் போய் Sembarambakkam fish market போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ எங்கே போனீங்க? ஆ ஆ முன்னால் வீடியோவில் பார்த்தா எங்கே காவாலேருந்து பிடிச்சின்னு வந்த மாதிரி இருந்தது.
அது sembarambakkam ஏரியோட காவா.
ஆ, அந்த காவாவில் அவங்கெல்லாம் வந்து
அந்த காவா வந்து அந்த மீனை போட்டு வச்சுக்கிறாங்க உயிரோடு இருக்கிறதுக்கு.
ஆ
யார் வந்து கேட்டாலும் அதுலேருந்து எடுத்து உயிரோடு கொடுத்துட்றாங்க.
ஓ, அதனால தான் அந்த மீன் வந்து எப்போவுமே அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உயிரோட மீன் கிடைக்குதா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒரு காவா மாதிரி இருக்குது.
ஆ ஆ ம் ஆ ஆ
அந்த காவாவில் வந்து விட்டு வச்சிட்றாங்க மீனை. அது உயிரோடு இருக்குது.
உயிரோடு இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஆ. ஓகே.
இந்த மீன் வந்து செம்பரம்பாக்கம் ஏரியில் ரொம்ப சீப்.
எவ்வளோ?
மற்ற ஏரியாவை விட செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து அந்த ஃபிஷ் மார்க்கெட் அதில் வந்து ரொம்ப சீப்பு.
ஆ. ம். எவ்வளோக்கு வாங்குனீங்க மீன்?
நாங்கள் வந்து ரெண்டரை கிலோ இரநூறுபாக்கு வாங்கினோம்.
ஆ, சீப்பு. இது ரொம்ப சீப்பா?
ரொம்ப சீப்பு.
ஆ.
இங்கெல்லாம் எங்கள் ஏரியாலெல்லாம் ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா இருக்கும்.
ஆ.
ஆனால் அங்கே வந்து ரெண்டரை கிலோ இரநூறுபா கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்க மீன்.
ஆஹா.
யார் வேணும்னாலும் போயிட்டு sembarambakkam fish மார்க்கெட்டில் போய் fish வாங்கிக்கோங்க.
ஆ. ஆ.
ரொம்ப நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோடு இருக்குது. சட்டின்றதால ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகும் அடுப்பில் இருந்து குழம்பு வேகுது. அந்த கொதிக்கிறதெல்லாம் பார்க்குறீங்களா? சட்டி வந்து சூடாகிடுச்சுன்னா அது வந்து வெந்த பிறகு கூட ஆஃப் பண்ண பிறகு கூட பத்து நிமிஷம் வந்து அந்த சூட்டு தன்மையில் இன்னும் நல்லா வேக வைக்கும்.
ஆஹா.
சட்டியில் இருக்க ஒரே ஒரு மகத்துவம் இதுதான்.
ஆ.
அதனால தான் சட்டியில் சாப்பிடணும்.
இப்போ அந்த மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி, meen kulambu ரெடி.
இது
meen varuval இன்னும் வறுத்துட்ருக்கேன்.
ஆ.
முடிஞ்ச உடனே காமிக்கிறேன்.
இப்போ இவ்வளோ இருக்கே.
இவ்வளோ வறுக்க போகிறதில்ல, கொஞ்சம் வறுக்க வேண்டியது.
ஆஹா. ஆ.